நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Arrear Irundalum Career. இதுல முக்கியமான கரியர் டிப்ஸை ஈஸியா புரிஞ்சுக்கிற விதத்துல நாங்க உங்களுக்கு சொல்லுவோம். கரியர்ல முன்னாடி போகணுமா? கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. புது வீடியோஸை சுட சுட பார்க்க பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஃபோட்டோகிராஃபி யூஸ்வலாக ஃபன்னுக்கு பண்ணுவோம். நம்ம செல்ஃபிஸ் எடுப்போம், ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணுவோம், ஏன் டிஎஸ்எல்ஆர் கேமரா வச்சுட்டு கூட வெக்கேஷன்லாம் போகும்போது ஃபோட்டோ எடுப்போம். ஆனால் இந்த ஃபோட்டோகிராஃபியை கரியராக எடுத்து ப்ரொஃபஷனல் ஸ்பேஸில் எக்ஸல் பண்ணுற ஒருத்தர் தான் இன்னைக்கு நம்ம பேச போகிற எக்ஸ்பர்ட். இவர் தான் கார்த்திக், எல்கே ஃபோட்டோகிராஃபியோட sole proprietor. More than three hundred weddings இவர் கவர் பண்ணியிருக்காரு. ஒன் ஃபிஃப்டி ஈவெண்ட்ஸ்க்கு மேலே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோகிராஃபிலேயே அவருக்கு சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நேஷ்னல் வைல்ட் லைஃப் எக்ஸிபிஷனில் இவருடைய ஃபோட்டோகிராஃபை வச்சிருந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்தியாஸ் டாப் தேர்ட்டி வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர்ஸில் இவரும் ஒரு நாமினி.
இப்போ என்ன நம்புவேன்றீங்களா நம்ப மாட்டேன்றீங்களா?
இல்லை இல்லை கார்த்திக், நீங்கள் நிஜமாவே சூப்பர் ஃபோட்டோகிராஃபர்னு நம்புகிறேன்.
Thank you.
So சொல்லுங்க, இப்போ ஃபோட்டோகிராஃபின்னு எடுத்துக்கிட்டா நிறைய பேருக்கு ஆஸ்பிரேஷன் இருக்கும். ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும் போதே கேமரா எடுத்துகிட்டு சுற்றுறவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ இல்லை எனக்கு சும்மா வந்து விளையாட்டுத்தனம் கிடையாது, நான் பேஷன்லேருந்து ப்ரொஃபஷனுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வேர் should they start?
இல்லை, எடுத்து வந்து ரொம்ப சீரியஸாக போறீங்களோ,
சீரியஸாக போவேணாமா, இது இன்டர்வியூ தானே.
அதனால தான் நானும் கேட்குறேன். நீங்கள் எடுத்ததுமே ஸ்கூல் பசங்க கேட்குற மாதிரி எங்கே போகலாம் சொல்லுங்க, என்ன படிக்கலாம் சொல்லுங்க. ஏன் அவ்வளோ?
ஏன்னா ஸ்கூல் பசங்களுக்கும் அப்படிதானே இருக்கும் கார்த்திக், எங்க போலாம்னு சொல்லுங்க, எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க தானே அவங்களும் கேட்பாங்க.
இல்லை இல்லை, ஸ்கூல் பசங்களை பொறுத்த வரைக்குங்க ஃபோட்டோகிராஃபி ஸ்கூல் பசங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபன்னான பேஷன், ஓகேவா? ஸோ நிறைய பேர் நினச்சிருக்காங்க இது ஒரு ஃபன் ஃபன்னான ஒரு ப்ரொஃபஷன், போனாமா ஜாலியாக இருப்போம், பைசா வரும் அப்படின்ற மாதிரி தான். பட் ஃபோட்டோகிராஃபி ஆர்ட்டாக யோசிக்கிறவங்க மட்டும் தான் ப்ரொஃபஷனாக எடுக்க முடியுமே தவிர சும்மா ஃபன்னாக எடுக்கிறவங்க ப்ரொஃபஷனாக எடுக்க முடியாது. லைக் நம்ம எப்படி சொல்கிறது, மேபி ஒரு ஃபன்னாக எடுக்கிறவங்க மேபி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஃபோட்டோகிராஃபியில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலாம் சஸ்டெயின் பண்ண முடியாதுன்றது வேற, இன்ட்ரெஸ்ட் போயிடும், ஓகேவா? நம்ம என்னதான் சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் ஒரு படத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் எல்லா சீனும் தெரிஞ்ச படமா ஒரு படத்தை பார்ப்போமா, நம்மளே சொல்லிட்டு போயிடுவோம் கதையை. அந்த மாதிரி தான். ஸோ ஃபோட்டோகிராஃபி பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி டெல்லிங் அப்படின்றது தான் மெயின் லீடாக எடுக்கணும். நமக்கு எவ்வளோ கதை சொல்ல தெரியும், ஒவ்வொரு ஃபோட்டோலையும் கதை சொல்ல தெரியணும் அப்படின்றவங்க ஃபோட்டோகிராஃபி ப்ரொஃபஷனாகவும் எடுக்கலாம், சீரியஸாகவும் எடுக்கலாம். ஃபன்னாக எடுக்கணுன்றவங்களுக்கு சஜஷனும் தேவையில்லை, ஐடியாஸும் தேவையில்லை. ஸோ அவங்களே வந்து ஓகே எதெல்லாம் ஜாலியாக இருக்கோ அப்படியே பண்ணிட்டு போயிடுவாங்க. So photography is art. So art எல்லாமே சீரியஸாக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ இப்போ நீங்க வந்து ஃபோட்டோகிராஃபி ஆர்ட் சீரியஸாக எடுக்கணும், ப்ரொஃபஷனலாக எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ இதில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஃபோட்டோகிராஃபியில் என்ன மாதிரி பிரான்ச்சஸ்லாம் இருக்குது ஒரு கரியரை சூஸ் பண்ண?
ஜென்ரலாகவே நம்ம தமிழ்நாடு இல்லை இந்தியாவில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா first branch wedding photography, second branch wild life photography, third branch fashion photography, fourth sports, architecture, எக்கச்சக்க பிரான்ச் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம அழ எல்லாத்தையுமே அழகாக காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஃபேஷன், இருக்கிறத இருக்கிற மாதிரியே காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபோட்டோ ஜேர்னலிசம், ஒரு வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான நாளை கவர் பண்ணணுன்றவங்களுக்கு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி, கவர் பண்ண முடியாததை கவர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு wild life photography. So interest depends upon அதை வச்சு தான் நம்ம என்ன ஜேர்னர் நம்ம எடுக்கணும் அப்படின்றது இருக்கு. ரொம்ப டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஸ்னஸ் கெரியர் இம்மிடியேட்டாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காலேஜ் படித்த படித்து முடிச்ச ஒரு பையன் வேலை கிடைக்காம இருக்கான் அப்படின்னா ஃபஸ்ட்டு தோன்ற விஷயம் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் ஆயிடலாம் அப்படின்றது தான். ஏன்னா கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது நல்ல ஃபோட்டோகிராஃபருக்கான மார்க்கெட்டில், வெட்டிங் மார்க்கெட்டில் டிமாண்ட் அதிகம். நல்ல ஃபோட்டோகிராஃபராக இருக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டோரி டெல்லிங்காக இருந்தால் இன்னும் டிமாண்ட் அதிகம்.
ஓகே.
யா, ஸோ வைல்ட் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டே ஹியூஜாக தான் இருக்கும்.
ம்
ஸோ அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் மட்டும்தான் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபரோட பிகினிங்கே இருக்கும். ஆனால் வெட்டிங்லாம் அப்படி பார்த்தா இல்லை, ஒரு பேசிக்கான ஒரு டிஎஸ்எல்ஆர், ஒரு பேசிக்கான ஒரு கிட் இருந்தாலே can start a wedding photography. Wild life ஃபோட்டோகிராஃபின்னு பார்க்கும்போது ஒரு பேசிக் டிஎஸ்எல்ஆர் இருந்தால் போதும். பட் ஆனால் லென்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய தேவைப்படும். ஃபேஷனுக்கு எல்லாமே அப்படி தான். ஸோ ஃபேஷன் நீங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் போகும்போதும் ஒவ்வொரு அசரி ஆட் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபேஷன் போகும்போது ஃபோ கேமரா இருக்கணும், லென்ஸ் இருக்கணும், ப்ளஸ் ஒரு லைட் இருக்கணும். ஸ்போர்ட்ஸ்ன்னு போகும்போது கேமராவே ஃபாஸ்ட்டாக இருக்கணும்.
ம்
ஸோ ஒவ்வொரு ஜானருக்கும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்
ஸோ அத்லீட்டை விட உங்களுக்கு கேமரா ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆல்மோஸ்ட். ஏன்னா அப்போ தான் அத்லீட்டோட ஃபாஸ்ட்டுக்கு நம்ம போக முடியும் இல்லையா?
Correct correct correct.
யா,
இப்போ நீங்க சொல்ற மாதிரி வைல்ட் லைஃப்னா இது இதெல்லாம் தேவை, வெட்டிங்னா இதெல்லாம் தேவைன்னு சொல்றீங்க. இப்போ எல்லாத்துலயுமே சேலஞ்ச் இருக்கும் இல்லையா? கல்யாணத்துக்கு போனா போட்டோ எடுப்பா, சாப்பாடு மட்டும் போடுறோம், டிராவல் கன்வீனியன்ஸ் சார்ஜஸ் மட்டும் கொடுக்குறோம்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்களா? இந்தந்த ஜானர்ஸ்க்கு எந்த மாதிரி சேலஞ்சஸ்லாம் இருக்கும்? இல்ல நீங்க எதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க?
நாங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆஹா,
ஸோ லைக் எனக்கு இது சிக்ஸ்த் இயர். நான் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபிக்கு முன்னாடி I was a cinematographer, assistant cinematographer, and கொஞ்சம் வைல்ட் லைஃபும் சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருந்தேன். சொல்லப்போனால் எழுபது ரூபாய்க்கு போய் ஒர்க் பண்ண கதை தான். ஸோ ஒரு நாளைக்கு வந்து two hundred rupees whole full பேக்கேஜாக இருக்கும். ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நீங்கள் வந்து ட்ராவல் சார்ஜே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி போயிடும். பேலன்ஸ் எழுபது ரூபா எடுத்து வீட்டுக்கு போன கதை தான், எழுபது ரூபா.
எழுபது ரூபாய்.
ஸோ ஆனால் அது என்னைக்கு எனக்கு அது பிஸ்னஸ், நீங்கள் சொன்ன மாதிரி ஃபோட்டோகிராஃபியே நான் பார்ட் டைமாக பண்ணுற வரைக்கும் தான் அந்த எழுபது ரூபா கதெல்லாம். நான் என்னைக்கு சீரியஸாக பண்ண ஆரம்பித்தேன், அதுக்கான இன்புட் நான் கொடுக்க ஆரம்பித்தேன், அது ஒரு ஆர்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சனோ அன்னிலேருந்து அந்த எழுபது ரூபா ஐநூறுரூவா ஆச்சு, ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஆச்சு, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆச்சு. Today I'm getting more
So if you're good at something don't do it for free அப்படின்னு சொல்றது Correct.
free. Yeah, and நம்ம குட்டாக இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, ரெஸ்பான்சிபிளாகவும் சின்சியராகவும் இருக்கணும் கெரியர்னு வரும்போது.
ஓகே
சேலஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் ஒவ்வொரு சேலஞ்ச் இருக்கும். ஓகேங்களா? வைல்ட் லைஃப்னு பார்த்தா அந்த இடத்துல நம்ம இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அங்கே இருக்கிறது ஒரு தைரியம் வேணும். ஒரு ஒரு அஞ்சு புலி கூடயும் அஞ்சு சிங்கம் கூடயும் நம்ம நடுவில் நிற்கணும், அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும் பார்த்தீங்களா? அதுவே ஒரு பெரிய சேலஞ்ச் தான். அண்ட் எக்கனாமிக்கலாக ரொம்ப பெரிய சேலஞ்ச் இருக்கும் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு.
okay
ஏன்னா நிறைய ட்ராவல் பண்ணணும், அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அது இதுன்ட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபராக இருக்கவங்க பேக்ரவுண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஓகே.
ஸோ ரொம்ப ஈஸியாக மணி பார்க்க முடியாது ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கிற வரைக்கும். அது வரைக்கும் ஓடிட்டே இருக்க வேண்டியதான், மயக்கம் என்ன தனுஷ் மாதிரி.
ஓகே.
அடுத்த மாதம் வாடகைக்கே கஷ்டம் தான், அந்த மாதிரி இருக்கும். வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியோட சேலஞ்ச் என்னன்னா கிளைண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ம்
அவங்க ஆனாங்களா ஆவலையான்றது பெரிய குழப்பம். ஓகேவா? ஸோ எப்படி சொல்றது, நீங்கள் வெட்டிங் டேக்கு அன்னைக்கு போய் நீங்கள் நிற்கிற அன்னிலேருந்து அவங்க அவங்களுடைய டவுட் ஆரம்பிக்கும், அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் என்ன இருக்குன்றது. அன்னைக்கு முடிச்சு நைட்டு, இப்போ நம்ம ரிசப்ஷன் வெட்டிங் முடிச்சு மறுநாள் நைட்டு போகிறோம்னா நம்ம அனுப்பும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் அவங்க எந்த சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க சாட்டிஸ்ஃபை ஆகலன்ட்டு ஃபர்ஸ்ட் லெவல். அடுத்தது சாஃப்ட் காப்பி கொடுப்போம், அதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் தெரியும். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரு ஆல்பம் டிசைன் காமிப்போம், அதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஆல்பம் டெலிவரி பண்ண அப்புறம் பேமெண்ட் வரும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷன். பேமெண்ட்டே வரலன்னா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆனாலும் தராங்களா இல்லை தராம போறாங்களா, எதனால தரலன்றது கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நமக்கு தெரியாது.
ஆகாம தராங்களா?
இப்போ நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், நிறைய மீம் பார்த்துருப்போம். லைக் ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து இந்த மீனிங்கோட எடுத்திருப்பாங்க, பட் ஆனால் அதோட உண்மையான ஒரிஜினல் மீனிங் வேற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ அது ஒரிஜினல் மீனை கன்வே பண்ணுறது தான் ஃபோட்டோ ஜேர்னலிசம்.
கரெக்ட்.
சும்மா ஒரு ஸ்டோரி சொல்லணுன்றது இல்லை, ஃபோட்டோ ஜேர்னலிசம் போகும்போது ட்ரூ ஸ்டோரியாக இருக்கணும்.
ம் so based on a true story அப்படின்றது அது.
ஸோ அப்படி ஒரு சேலஞ்ச் இருக்கும். எதெல்லாம் எஸ் எக்ஸாக்ட்லி.
இப்போ நீங்க வந்து வெட்டிங்க்கு இந்த மாதிரி விஷயம் செய்யணும், இல்லை வைல்ட் லைஃப்க்கு இந்த மாதிரி புலி சிங்கத்து கூட இருக்கணும். ஸோ இதுக்கு எந்த அளவுக்கு ரீசர்ச் தேவை இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபிக்குள்ள போக?
இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபின்னு சொல்ல முடியாது, எந்த ஃபோட்டோகிராஃபியாக போனாலும்
இல்லை ஒவ்வொரு ஜானருக்குள்ள போகிறதுக்கு முன்னே எவ்வளோ ரீசர்ச் தேவை அப்படின்றது தான்.
யா இப்போ எல்லா ஃபோட்டோகிராஃபிக்குமே லைக் ஃபோட்டோ கேமரா கையில் எடுத்தாலே பேசிக்கான ஒரு ரிசர்ச்சும் அந்த அந்த ரிசர்ச்லேருந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஆகணும் கண்டிப்பாக.
ஓகே.
ரிசர்ச் மட்டுமே பத்தாது, ரிசர்ச் பண்ணிட்டு அவங்க எப்படி எடுத்தாங்க எப்படி எடுத்தாங்கன்னு பார்த்துருந்தாலே பத்தாது, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்.
ம்
இப்போ இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு டைகர் கிட்ட இருக்கீங்க, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ஒரு டென் ஃபீட் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஃப்ட்டில் மூவ் ஆனால் ரைட்டில் மூவ் ஆகுமா, ரைட்டில் மூவ் ஆனால் லெஃப்ட்டில் மூவ் ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸ் மேக்ஸிமம் இருப்பாங்க. தப்பான அண்டர்ஸ்டாண்டிங்ல இல்லை நான் ரிசர்ச் பண்ணேன், இவர் லெஃப்ட்ல போகும்போது ரைட்ல போச்சுன்னு நினச்சி நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா அது என்ன மூட்ல இருக்கும்னு யாருக்கு தெரியும்?
கரெக்ட்.
ஓகேங்களா? ஸோ அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி தான் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபிக்கு ரிசர்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிசர்ச் பண்ண முடியாது.
ஓகே.
ஓகேங்களா? நம்ம மைண்டே மாறிக்கிட்டே இருக்கும். கிளைண்ட்டு நமக்கு காசு தராங்க, அவங்க எப்படி வேணாலும் பேசுவாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம என்ன ரிசர்ச் பண்ணுறோம், நம்ம என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போவோம்னா, ஓகே லாஸ்ட் ஷூட் நான் இப்படி பண்ணேன், இந்த ஷூட் நான் இப்படி பண்ணணும், புதுசாக பண்ணணும். ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க பார்க்கும்போது நான் இதை காமிச்சேன், இப்போ அதோட பெட்டராக ஒன்று கொடுக்கணும் போது நான் புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு ரிசர்ச்சில் ஒன்று டெக்னிக்கல் ரிசர்ச்சாக இருக்கலாம், இல்லைனா ஒரு ஸ்டோரி டெல்லிங் வைஸ் ஒரு ரிசர்ச்சாக இருக்கலாம். இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணிட்டு போகிறது பெட்டர். பட் ஆனால் இங்கே இதான் நடக்கும் அப்படின்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷனில் போகக்கூடாது.
Okay.
ஏன்னா அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நான்லாம் பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியன் வெட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதிரி நடக்கும். ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு செட்டப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். டப்புன்னு எழுந்து நின்று நின்று தாலி கட்டுவாங்க, உட்கார வச்சு ஆப்போசிட் உட்கார வச்சு தாலி கட்டுருவாங்க. நம்ம இந்த பக்கம் இருப்போம், டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துல கல்யாணம் முடிஞ்சிடும். நம்ம அந்த அந்த டைம்ல இல்லை நான் இந்த இங்க இருந்து இந்த ஃப்ரேம் வச்சா சூப்பரா இருக்கும் தாலி கட்டன்னு நம்ம பேசிட்டே இருப்போம், அவங்க நின்று தாலி கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரிசர்ச் போறது நெகட்டிவ்ல தான் போய் நிற்கும்.
Okay. ஓகே,
நம்மளே ஃபெட்டப் ஆயிரும், ஐயோ நம்ம எதிர்பார்த்த எதுவுமே இங்கே இல்லை, அப்போ நம்ம என்ன எடுப்போம் இன்னைக்கு.
கரெக்ட்.
ஸோ பேசிக்காக நமக்கு ஸ்டா போகும்போதே நமக்கு அந்த மைண்ட் செட் இருக்கக்கூடாது. ஸோ போனோமா ஃப்ரெஷ்ஷாக, ஓகே நமக்கு எதுவும் தெரியாது, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, நமக்கு தெரிஞ்சது லைட் எங்கே வைப்போம், இந்த மாதிரி லைட் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் போகிறது பெட்டர்.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் லைட்டிங் இல்லை கேமரா ஆங்கிள் இப்படிலாம் சொல்கிறீங்க. இந்த ஃபோட்டோகிராஃபி நல்லா இது பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட் எந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி எக்யூப்மெண்ட் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை எந்த மாதிரி சாஃப்ட்வேர்லாம் உங்களுக்கு தேவைப்படும், என்ன ரீடச் இல்லை ஃபோட்டோ மேனிப்புலேஷன்?
நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுங்களா இருக்கு?
Ah
என் ஒய்ஃப் சமைக்கிறதும் எங்கள் அம்மா சமைக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கும், ஏன்னா ஒரே இன்க்ரீடியன்ஸ் போட்டான்ற மாதிரி இருக்கு.
ஓகே
ஓகேங்களா? அப்படி கிடையாது. எங்கள் அம்மா போடுற இன்க்ரீடியன்ஸ் அதே தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். என் ஒய்ஃப் போட்டால் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே
ஓகேவா? ஸோ அதுதான். So it's not about equipment, it's about what we know, எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றதுல தான்.
ம் ம்
பட் ஆனால் இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சராக எதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம், ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு ஒரு பேசிக்கான ஒரு டீசெண்டான ஒரு டிஎஸ்எல்ஆர் இருந்தால் எனஃப் டு ஹேண்டில் பிகினர்ஸ்க்கு.
ஓகே ம்
ஓகேங்களா? இல்லை அது சீரியஸ் பிஸ்னஸாக பண்ணுறாங்க, கிளைண்ட்ஸாக நல்லா பே பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஃபோட்டோகிராஃபி பிடிச்சி போயினா அது கிளைண்ட்டோட ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி we can upgrade the kit.
Okay, so பேசிக்காக கிட் லென்த்தில் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி okay ஓகே
Beginners, completely about beginners. அவங்க வந்து அதுலேருந்து எனக்கு வந்து I'm not going to make so much of money அப்படின்னும் போது ஒரு பேசிக்லேருந்து போகலாம். இல்லை எனக்கு இதுலேருந்து என்னுடைய லைக் நான் இன்னிலேருந்து இது இந்த காசில் தான் வாழ போகிறேன் அப்படின்றவங்களுக்கு like they can go for a good kit.
Okay, so இப்போ சாஃப்ட்வேர் நீங்கள் ஏதாவது எந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுவோம், லைக் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே,
ஓகேங்களா? ஸோ சாஃப்ட்வேர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். லைக் ஃபோட்டோகிராஃபர்ஸ்னால அடோப் ஃபோட்டோஷாப் எல்லாருக்குமே தெரிஞ்சது அது. லைட் ரூம் இன்னும் டெப்த்தாக தெரியும், லைட் ரூம் பற்றி டீட்டெயிலாக தெரியும். ஸோ ரெண்டுமே வந்து ஃபோட்டோ ஒர்க் பண்ணதான் ஃபர்ஸ்ட் திங், ரெண்டுமே ஃபோட்டோகிராஃபிக்கான ஒரு விஷயம் தான். பட் ஆனால் எந்த மாதிரியான ஃபோட்டோகிராஃபின்றது தான் மேட்டர். ஃபேஷன்றவங்க வந்து லைட் ரூம் டச் பண்ணுவாங்க, பட் ஆனால் ஃபைனலாக ஃபோட்டோஷாப்பில் தான் அவுட் எடுப்பாங்க. கம்ப்ளீட் ரெண்டர் பண்ணி அவுட் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் தான் இருக்கும். லைட் ரூம் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக story telling with colour correction, இவ்வளோ தான். ஸோ நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இல்லை நிறைய கலர்ஸ் இருக்குது நமக்கு வேணாம், பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றலாம், இல்லை இந்த கலரை குறைச்சா பெட்டராக இருக்கும் அப்படி யோசிக்கிறவங்க தான் லைட் ரூம். இல்லை நான் டீட்டெயிலாக ஒர்க் பண்ண போகிறேன், எனக்கு வந்து அங்கே இருக்க ஒரு திங்கை வந்து ரிமூவ் பண்ணணும், இல்லை அங்கே இருக்கிற ஒன்றத்தை வந்து நான் வந்து பேட்ச் பண்ணி எடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஃபோட்டோஷாப் இப்படி தான்.
ம் ஓகே
பட் ஆனால் ஒரு பிகினர் பிகினராக போகிறவங்களுக்கு Lightroom is a good option. ஏன் நிறைய இருக்காது நமக்கு, அங்கே நிறைய மெனு இருக்காது. ஸோ ஈஸியாக ஓகே இதுக்கு இதான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர டைம் ரொம்ப எடுக்காது.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஒரு வெட்டிங்ஸ் இல்லை ஃபேஷன் ஃபோட்டோகிராஃபி நிறையா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸும் மாறிக்கிட்டே இருக்குது, ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் எப்படி உங்கள் பிஸ்னஸில் ட்ரெண்ட் வந்துட்டு மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுவீங்க?
ட்ரெண்டை மேட்ச் பண்ணுறன்றது கிடையாது. ட்ரெண்ட் இப்போது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ட்ரெண்ட் இருக்குங்க, ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இப்போது எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறது உங்களுக்கு, இப்போ நம்ம மழை தண்ணி ரொம்பிடுச்சுன்னா ஒரு டேமை திறக்கும் போது அது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து போய் கடைசியாக தான் சேரும், ஓகேங்களா? இங்கே ஆரம்பிச்சிச்சு, இப்போ இன்கேஸ் அது நம்ம சென்னையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டவுன்வர்ட்ஸ் போகுது அப்படின்னா கன்னியாகுமரி போக கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸாக ஆகும் அதோடைய ஃபாஸ்ட்டுக்கு, ஓகேங்களா?
ஓகே. ஆமா
அதே மாதிரி ட்ரெண்டுங்கிறது இன்னும் ஸ்லோ ஆக்சுவலி, ஓகேங்களா? ஒருத்தர் பண்ண ஆரம்பிச்சு, ஏன்னா மார்க்கெட் பெருசு, ஸோ ஒருத்தர் பண்ண ஆரம்பிச்சு அதை பார்த்து இன்னொரு பண்ண ஆரம்பிச்சு அதை பார்த்து அங்கே போகிறதுக்குள்ள சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிரும், அதுக்குள்ள டாப்ல இருக்க ட்ரெண்ட் மாறிடும், ஓகேங்களா?
ஆமா ம்
இன்கேஸ் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோகிராஃபர் இப்போ இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காருன்னா இதை நான் பார்த்து அதை நான் அதை நான் இன்ஸ்பயர் ஆகி அதை நான் ரீக்ரியேட் பண்ணி நான் வெளில விடுறதுக்கே அட்லீஸ்ட் ஒரு டென் டுவெண்ட்டி டேஸ் ஆயிரும், ஓகேங்களா?
ஆமா ம்
இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க அதை பார்த்து பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகும். ஸோ இப்படி பண்ணி பண்ணி கடைசியாக ஆல் ஓவர் ஒரு பெரிய மார்க்கெட் போய் ரீச் ஆகிறதுக்குள்ள அந்த ட்ரெண்ட் டாப்ல இருக்கவங்க மாற்றிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஸோ எவ்ரி வெட்டிங் இல்லைனா ஒரு செட் ஆஃப் வெட்டிங் மேபி ஒரு ஃபைவ் டு டென் வெட்டிங் சொல்லலாம்.
ஓகே
ஒவ்வொரு ஃபைவ் டு டென் வெட்டிங்ஸ்க்கும் ட்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே
ஃபோட்டோகிராஃபர்ஸோட நாலேஜும் மாறும், ஃபோட்டோகிராஃபர்ஸோட ஐடியாலஜியும் மாறும். ஸோ நீங்களே ஜென்ரலாக ஒரு ஃபோட்டோகிராஃபர் பேஜ் போய் பார்க்குறீங்க, ஈவன் எங்களோட இதை போய் பார்த்தா கூட ஒரு ஃபைவ் வெட்டிங்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே ஒரு ஃபைவ் வெட்டிங்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஸோ எவ்ரி ஃபைவ் வெட்டிங்ஸ் ஒரு ட்ரெண்ட் மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணுறது நான் பண்ணால் என்ன இருக்கு?
ம் கரெக்ட்
ஸோ இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெண்ட் மாறலன்னா இப்போ எடுக்கிற எல்லா ஃபோட்டோகிராஃபருமே ஒரே மாதிரி தான் எடுப்பாங்க.
கரெக்ட்.
அப்புறம் கிரியேட்டிவிட்டிக்கான வேல்யூ இருக்காது எங்கேயுமே. ஸோ
இப்போ ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. லைக் you know எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியுது. நல்ல ஹை குவாலிட்டி ஃபோன்ஸ் வர வர கிளாரிட்டி நல்லா இருக்கு. டிஎஸ்எல்ஆர்லாம் வேணா நம்ம செல்ஃபோன்லேயே. ஏன்னா ஒரு காலம் இருந்துச்சு ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைல் பிக்சர்னா டிஎஸ்எல்ஆர் பிக்சர் தான் அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருப்பாங்க.
ம் ம்
இப்போ செல்ஃபி போட்டு போயிட்டே இருக்காங்க. இது உங்க பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணுதா?
பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணுதான்னு மொபைல் ஃபோட்டோ பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணல.
ஓகே.
ஆனால் மொபைலில் ஃபோட்டோ எடுக்கிறதால ஆன் ஸ்பாட் ஒர்க் டிஸ்டர்ப் ஆகுது,
ஆ கரெக்ட்.
ஓகேங்களா? ஸோ எங்கே போனாலும் நீங்கள் மேபி ஒரு சஃபாரி போறீங்கன்னு வச்சுங்களேன், இல்லை ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி போறீங்க, எங்கே போனாலுமே நீங்கள் ஒரு டிஎஸ்எல்ஆர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு four lakhs five lakhs invest பண்ணி ஒரு டிஎஸ்எல்ஆர் கையில் வச்சிருப்பீங்க. உங்கள் பக்கத்துலேயே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல ஒரு ஃபோன் வச்சுட்டு கூட நிற்பார், ஓகேங்களா? ஸோ அண்ட் நமக்கு தான் தெரியும் நம்ம என்ன என்ன ஒரு செட்டிங்ல எடுக்கிறோம், நம்ம அவுட்புட் எப்படி எடுத்துட்டு வரோம் நமக்கு தான் தெரியும். ஆனால் நம்ம கூட நிற்கிற ஒரு ஃப்ரெண்டோ இல்லை ஒரு கொலிகோ யாராக இருந்தாலுமே நீ எடுக்கிற என் கடையில் நல்லா ஃபோனில் நல்லா இருக்கு பாருடா அப்படின்னுவாங்க. ஸோ அப்போதான் நமக்கு வந்து வயிற்றுச்சலா இருக்கும் லைட்டா, ஏய் கம்முன்றா, இது வேற அது வேறடா, அந்த ஒரு அந்த ஒரு விஷயம் தானே தவிர பிஸ்னஸ்க்கும் அதுக்கும் டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. ஏன்னா business all about creativity, service, கிளைண்ட்டுக்கு எந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோன்றதை பொறுத்து தான் பிஸ்னஸ்.
நீங்க சொன்ன மாதிரி தான். இப்போ நான் பிகினிங் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன கேமரா யூஸ் பண்றீங்க, என்ன லென்ஸ் யூஸ் பண்ணுவீங்கன்னு டீட்டெயிலாக கேட்குற கிளைண்ட்ல இருந்து இன்னைக்கு நீங்க வருவீங்களா, அவ்வளவுதான் அவங்களோட கொஸ்டின்.
நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு நம்ம நம்மளுடைய அவுட்புட் அவங்க பார்க்குறாங்க. நம்ம எதில் எடுக்கிறோம்னு அவங்க பார்க்கறது கிடையாது, நம்ம அவுட்புட் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால அந்த மொபைல் ஃபோட்டோகிராஃபின்றது நல்ல விஷயம்தான். ஒரு மேபி நீங்கள் நான் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபியில் ஒரு பெரிய பேஷனும் பெரிய இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிறவங்களால ஒரு கிட்டு வாங்க முடியாது, டிஎஸ்எல்ஆர் வாங்க முடியாது.
ம்ஹும்.
ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபோனில் அவங்க நல்ல ஃபோட்டோ எடுத்து அதில் இன்ஸ்பயர் ஆகுறாங்க, அதுலேருந்து அவங்களுக்கு லீட் கிடைக்குதுன்னா it's good thing.
Okay
So ஃபோட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எனக்கு வரதை நீங்கள் பிடிங்கிட்டேன்னு சொல்ல, நீங்கள் உங்களுக்கு வரதை எனக்கு பிடிங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு உங்ககிட்ட வராங்க, எனக்கு பிடிச்சிருக்கு என்கிட்ட வராங்க. பிரியாணி எந்த ஹோட்டல் பிரியாணி நல்லா இருக்கோ அங்கே போகிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே இப்போ நீங்க கிளைண்ட்ஸ் பத்தி நிறைய சொல்றீங்க, கிளைண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பத்தி நிறைய சொல்றீங்க.
Okay
எந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நெட்வொர்க்கிங் பண்ணி உங்க கிளைண்ட்ஸ் கிட்ட உங்களை ரீச் பண்றாங்க? இல்ல இன் ஜெனரல் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர்ஸ்னா எப்படி இவங்க இவங்க வந்து என்னோட வெட்டிங்கை கவர் பண்ணும், எப்படி அவங்க அந்த ரீச் அவுட் பண்றாங்க, எப்படி ஒரு உங்க உங்களோட ஒர்க்கை நீங்க பாப்புலரைஸ் பண்றீங்க?
okay beginning of my career அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் தான், கம்ப்ளீட்டாக ஃபேஸ்புக் தான். நம்ம என்ன போட்டாலும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க ஃபர்ஸ்ட்டு, நம்மளை வந்து திட்டுற திட்ட கூட மாட்டாங்க, சூப்பராக இருக்குன்னுவாங்க. நான்லாம் ஃபோட்டோகிராஃபிக்கு வந்ததுக்கு ரீசனே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்ஹும். ம்ஹும்.
இல்லை நான் ஒரு ஃபிலிம் மேக்கராக தான் போயிருப்பேன், இந்த அளவுக்கு வந்திருப்பேன்னு தெரியாது. பட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் போடுற ஃபோட்டோ அவங்க பார்ப்பாங்க, நல்லா இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க, அப்படியே ஷேர் பண்ணுவாங்க, இல்லை லைக் பண்ணுவாங்க, அது ஃபீடில் போகும், அதை பார்த்துட்டு இன்னொருத்தவங்க கால் பண்ணுவாங்க. அப்படி தான் இருந்தது. பட் ஆனால் எப்போ மார்க்கெட் பெருசாக ஆரம்பிச்சோம், எப்படி சொல்கிறேன்னா, என்னோட கெரியர் நான் சொல்கிறேன், அந்த ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் மிஞ்சி போனால் ஒரு நூறு ஃபோட்டோகிராஃபர் இருந்திருப்பாங்க மேக்ஸிமம் அந்த டைமில்.
ஓகே, நம்ம சென்னையில.
இன் ஆல்ரவுண்ட் சென்னை இல்லை கேண்டிட் ஃபோட்டோகிராஃபி ஆல்ரவுண்ட் தமிழ்நாடே ஹண்ட்ரட் ஃபோட்டோகிராஃபர்ஸ் தான், அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டுமே டூ தௌசண்ட் ப்ளஸ் ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க கேண்டிட் ஃபோட்டோகிராஃபர்ஸ்ன்ற பேரில்.
வா.
ஸோ அப்போ கிளைண்ட்டுக்கே வந்து யாருக்கு வேணும் அப்படின்ற தேட வரவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன், எது நல்ல ஃபோட்டோ, எது நல்லா இல்லாத ஃபோட்டோ, எது நமக்கு வேணும், எது நமக்கு வேணாம், எதை நம்ம எது நம்ம ரெக்யர்மெண்ட், எது நம்ம ரெக்யர்மெண்ட் இல்லை, அப்படி பிரித்து எடுக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரநூறு ஃபோட்டோகிராஃபர் வந்துருவாங்க, இரண்டாயிரத்துலேருந்து இரநூறு பேர் வந்துருவாங்க.
ம்.
அந்த இரநூறு பேருக்குள்ள என்கொயரி பண்ணி அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்ட் டைம் கிடச்சி அந்த டேட்ல அந்த ஃபோட்டோகிராஃபர் ஃப்ரீயாக இருந்து அவங்க ஈவெண்ட் எடுக்கிறதுக்குள்ள முடிஞ்சிடும், ஈவெண்ட் முடிஞ்சிடும். ஸோ ஃபோட்டோகிராஃபர் சூஸ் பண்ணுறதுல வெட்டிங் முடிக்கிற காலம்லாம் இருக்கு.
வாவ், இது நல்லா இருக்கே.
ஸோ லாஸ்ட் மினிட் இல்லை, எங்களுக்கே வந்து லாஸ்ட் மினிட் கால் வரும், ப்ரோ ஃபிஃப்டீன் டேஸில் ஒரு வெட்டிங் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு.
ஓகே
ப்ரோ ஃபிஃப்டீன் டேஸ்லாம் எப்படி ப்ரோ பண்ண முடியாது ப்ரோனா, இல்லை தேடிட்டே இருந்தோம் இப்போ தான் எங்களுக்கு ஃபைனல் ஆச்சு அப்படின்வாங்க. அப்போ அந்த மாதிரியான போயிடுச்சு. ரிசர்ச்லேயே வந்து நிறைய டைம் போகுது கிளைண்ட்ஸ்க்கு.
ஓகே.
அப்படி போகிற டைமில் ஃபேஸ்புக் it's out. நம்ம ப்ரொஃபைல் காமிக்கலாம் கிளைண்ட்டுக்கு, ஓகே என்னோட ப்ரொஃபைல் பாருங்க, நான் இவ்வளோ வெட்டிங் பண்ணியிருக்கேன், என்னோட ப்ரொஃபைல் பா உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ வெட்டிங்ஸ் பண்ணியிருக்கேன், என் கிளைண்ட்ஸோட ரிவ்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்படி வேணா ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் காமிக்கலாமே தவிர அதுலேருந்து நம்ம பிஸ்னஸ் எதிர்பார்க்குறன்றது கம்மி.
ம்.
அதில் வேற விதமாக பிஸ்னஸ் எதிர்பார்க்கலாம். லைக் நம்ம கிளைண்ட் வந்து ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுவாங்க, இவங்க எடுத்தது என்னுடைய வெட்டிங் அப்படின்னு ஒரு கிளைண்ட் ஃபோட்டோ போடுறாங்கன்னா, ஓ அது நல்லா இருக்கே அப்படின்னு நம்ம ப்ரொஃபைல் வந்து பார்த்துட்டு அப்புறம் கால் பண்ணுறது ஒரு கேஸ்.
ஓகே
பட் ஆனால் டேரெக்டாக ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்லேயே ஃபோட்டோகிராஃபர் பிடிச்சிடலாம் அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் கம்மி ரிசர்ச் இருக்கு, டைம் எடுக்கும்.
ஓகே இப்போ ஃபேஸ்புக்கை விட இன்ஸ்டாகிராமோட இம்பாக்ட் எப்படி இருக்கு?
இன்ஸ்டாகிராமோட இம்பாக்ட் நல்லா இருக்கு, ஓகேங்களா. ஆனால் அதுலேயும் அதே காம்படிஷன் தான்.
Okay
Every Facebook page has a own Instagram profile.
correct.
So அதுலேயும் காம்படிஷன் இருக்கு. பட் என்னன்னா இன்ஸ்டாகிராமில் எந்த ஃபோட்டோ போட்டாலும் அழகாக இருக்கும், ஓகேங்களா. ஏன்னா அதோடைய இன்டர்ஃபேஸ் அப்படி.
ம் ஓகே
நான் ஏன்னா நம்மளுடைய பிரிண்டிங் ஃபோட்டோ சைஸ் ஆஸ்பெக்ட் ரேஷியோன்றது வேறு, இன்ஸ்டாகிராமோட ஆஸ்பெக்ட் ரேஷியோ வேறு.
ஆஸ்பெக்ட் ரேஷியோ.
ஸோ அது எந்த ஃபோட்டோ போட்டாலும் டீசெண்டாக இருக்கும். ஆனால் இப்போ இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் நோக்கி வர கிளைண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மீனிங்ஃபுல்லான ஃபோட்டோகிராஃபி இருக்கணும். ஸோ பார்க்க அழகாக இருந்தால் மட்டும் போதாது, ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு ஸ்டோரி இருக்கணும், ஒரு memory இருக்கணும் அப்படின்னு பார்த்து வரவங்க தான் இன்ஸ்டாகிராமில் வராங்க.
ஓகே ஒரு story. Okay
பட் ஆனால் இன்ஸ்டாகிராம் is taking over. ஓப்பனாக சொல்லலாம் அதுதான்.
okay
So Instagram is taking over the next social media ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு.
so பிகினர்ஸ்னு இருக்கிறவங்க, ஃபோட்டோகிராஃபி ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மஸ்ட் ஹேவ்ஸ்னா ஒரு நல்ல கேமரா வித் கிட் லென்ஸ், ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், அதுக்கப்புறமா கதை சொல்லணும் அப்படிங்கிற ஆசை இது இருந்தால் போதும் இல்லையா?
எஸ் எஸ்
உங்களுக்கு தேவையானது என்னன்னா ஒரு நல்ல கேமரா, அது பேசிக் கேமராவாக இருந்தாலும் கதை சொல்லணுங்கிற ஆசை இருக்கணும். அதை தவிர ஒரு நல்ல பேஜ் அண்ட் பிஸ்னஸில் முன்னாடி போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஹங்கர் இருந்துச்சுனாலே உங்களுக்கு ஃபோட்டோகிராஃபியை பிஸ்னஸாக எடுத்துக்கிட்டு கார்த்திக் அளவுக்கு இல்லை கார்த்திக் காம்படிஷனாக கூட நீங்கள் வரத்துக்கு நிறையா சான்சஸ் இருக்குது.
நிறைய பேர் இருக்காங்க already, please consider us.
இன்னும் நிறைய காம்படிஷன்ஸுக்கு வாங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கார்த்திக்கோட பேஜையும் நாங்கள் இதில் டேக் பண்ணுறோம். நீங்கள் அவருக்கு ரீச் பண்ணி கூட நீங்கள் உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். என்ன கார்த்திக், இந்த வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் ஃபோட்டோகிராஃபி நல்ல கரியர் வந்துருமா?
ஃபோட்டோகிராஃபி பெரிய கரியர் தான். ஸோ thanks to A I C. கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், நிறைய டிப்ஸ் கிடைக்கும் இந்த சேனல்லேருந்து. So please subscribe and click bell icon for notifications.
Okay, thank you Karthik.
Thank you.